அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் கடந்த 2016ஆம் ஆண்டில் மாநில பள்ளிக் கல்வித்துறை மூலம் ஆசிரியர் பணி நியமனம் நடைபெற்றது. இதில் 25,753 பேருக்கு ஆசிரியர் பணிக்கான நியமன ஆணையை மம்தா பானர்ஜி அரசு வழங்கியது. இந்த ஆசிரியர் பணி நியமனத்தில் ஊழல் நடைபெற்றிருப்பதாகவும் பலர் லஞ்சம் கொடுத்து ஆசிரியர் வேலை பெற்றதாகவும் கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. ஒட்டுமொத்த இந்திய நாட்டிலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த வழக்கு சம்பந்தமாக கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் தீர்ப்பு வழங்கிய கொல்கத்தா உயர்நீதிமன்றம் 25,753 பேரின் பணி நியமனத்தை ரத்து செய்து உத்தரவிட்டிருந்தது. சட்டவிரோதமாக பணியமர்த்தப்பட்ட பள்ளி ஆசிரியர்கள் 4 வாரங்களுக்குள் அவர்களின் சம்பளத்தை 12% வட்டியுடன் திருப்பித் தர வேண்டும் என உயர்நீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இதனையடுத்து மாநில அரசு இந்த உத்தரவை இடைக்காலமாக நிறுத்த உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. விசாரணை முடிவில் கொல்கத்தா உயர்நீதிமன்ற உத்தரவை உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. இதனால் மாநில அரசு சாதிக்க நினைத்தது முடியவில்லை. இது மம்தா பானர்ஜிக்கு பெரிய தோல்வி என்று கூறப்பட்டது. இதனிடையே உச்சநீதிமன்றத்தின் உத்தரவினை தொடர்ந்து கடந்த வாரத்தில் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி நீதிமன்றத்தின் உத்தரவால் வேலை இழந்த அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளின் ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களை சந்தித்தார். அப்போது ஆசிரியர்களுக்கான தனது ஆதரவினை உறுதி செய்தார். வேலை இழந்த ஆசிரியர்களுடன் நான் துணை நிற்கிறேன், அவர்களின் கண்ணியத்தை காக்க என்னில் அனைத்தையும் செய்வேன் என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் நேற்று இரவு நேரத்தில் மேற்கு வங்க மாநில அரசு ஊழியர்களை தேர்வு செய்யும் ஸ்டாப் செலக்ஷன் கமிஷனின் தலைமை அலுவலகம் இங்குள்ள அரசு ஊழியர்களை வெளியே வரவிடாமல் இந்த அலுவலகத்தின் 4 புறமும் மக்கள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி வருகின்றனர். இவர்கள் எல்லோரும் சாதாரண மக்கள் இல்லை. மம்தா பானர்ஜியின் கட்சிக்காரர்களிடம் பணம் கொடுத்து 2016இல் வேலை பெற்று தற்பொழுது உச்சநீதிமன்றத்தினால் வேலை நீக்கம் செய்யப்பட்ட 25,000 ஆசிரியர் மற்றும் பள்ளி ஊழியர்கள்தான். கடந்த சில நாட்களாக மேற்கு வங்கத்தில் மாநிலம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் திரும்பிய திசையெல்லாம் மக்கள் போராடி கொண்டிருக்கின்றனர். இந்த போராட்டம் மம்தா பானர்ஜியின் முதல்வர் பதவிக்கு ஆப்பு வைக்கும் என்றே கூறப்படுகிறது. ஏற்கனவே வக்பு சட்டத்தை ஏற்க மாட்டோம் என அறிவித்ததால் பெரும் பதற்றம் ஏற்பட்டதை அடுத்து அங்கே குடியரசு ஆட்சி நடத்த வேண்டும் என பேச்சுக்கள் எழுந்தது. தமிழகத்தில் இதே நிலைமைதான். முறைகேடாக அதிகாரிகளை நியமிப்பதும் பணி நியமனம் செய்யாமல் காலதாமதம் செய்வது என அனைத்தும் இந்த அரசு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறது. இதனால் விரைவில் தமிழக அரசுக்கு இதுபோல நிலைமை ஏற்படும் என இணையவாசிகள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.